வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருடரே சம் சம் எம்பெருமான் கருண் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் 1069 கருவாய் வயிற்று என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருள்களையும் பழனியாண்ட திருவடி சமர்ப்பிப்போம் முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உபதேசம் அருள்வாய் என்று வேண்டிக் கொண்டிருக்கிற பாடல். எல்லாம் வல்ல முருகனிடம் உபதேசம் பெற பாடப்பெற்ற பாடல். தனனா தனத்த தனனா தனத்த தனனா தனத்த தனதான என்ற சந்தக்குளிப்புடைய பாடல். கருவாய் வயிற்றில் உருவாய் உதித்து முருகாய் மனக்கவலையோடே கலைநூல் பிதற்றி நடுவே கருத்த தலைபோய் வெளுத்து மரியாதை இருபோது மற்ற ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனல் மூழ்கி இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல்போதகத்தை மொழிவாய் அரும் ஆதபத்த அமராவதிக்கு வழிமூடி விட்டு அதனை மீள ஐராவதத்து விழி ஆயிரத்தன் உடனே பிடித்து முடியாதே திருவான கற்ப தருநாடு அழித்து விபுதேச சுற்றம் அவைகோலி திடமோடு அரக்கர் கொடுபோய் அடைத்த சிறைமீள விட்ட பெருமாளே. கருவாய் வயிற்றில் உருவாய் உதித்து முருகாய் மனக்கவலையோடே கலைநூல் பிதற்றி நடுவே கருத்த தலைபோய் வெளுத்து மரியாதை இருபோதும் மற்ற ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனல் மூழ்கி இரவாத சுத்தை மறையோர் துதிக்கும் இயல் போதகத்தை மொழிவாயங்கிறார். அதாவது கருவாகி ஒருத்தி வயிற்றில் உருவாகி பிறந்து முருகாய் இளமை பருவத்தை அடைந்து மனக்கவலையோடு படிக்க வேண்டிய கலைநூல்களை பிதற்றி உண்மை அறிவின்றி குழறி படித்து வாழ்நாளின் நடுவே கருத்திருந்த தலைமயிர் மூப்பு வர வெளுத்து இறந்து போகாமல் இருபோதும் காலையிலும் மாலையிலும் மற்றும் உள்ள ஒருபோது உச்சி பொழுது எனப்படும் உச்சி வேளையிலும் இட்ட கனல் சிவயோக நெறியால் வளர்த்த மூலாகினி மூழ்கியும் சிறந்த மதிமண்டல சுத்த கங்கையில் மூழ்கியும் சிவயோக நிஷ்டையில் மூழ்கி ஆழ்ந்திருக்கும் நித்தோத்துவம் பெற்ற அகஸ்தியராதி நாதாக்கள் போற்றும் தகுதியுடைய உபதேசத்தை எனக்கு நீ உபதேசித்தருள்கன்னு முதல் பதில வேண்டுகிறார். ரெண்டாவது பதில அரும் ஆதபத்த அமராவதிக்கு வழிமூடி விட்டு அதனை மீள அவை ஐராவதத்து விழி ஆயிரத்தன் உடனே பிடித்து முடியாதே திருவான கற்ப தருநாடு அழித்து விபுதேச சுற்றம் அவைகோடி திடமோடு அரக்கர் கொடுபோய் அடைத்து சிறைமீள விட்ட பெருமாளே. அருமை வாய்ந்த ஆதபத்த ஒளியுடைய அமராவதி தேவரின் ஊருக்கு செல்லும் வழியை முதலில் மூடிவிட்டு அதனை அந்த பொன்னுலகை மீள மறுபடியும் ஐராவதம் என்னும் வெள்ளை யானைக்கு இறைவனாம் விழி ஆயிரத்தன் கண்ணாயிரத்தான இந்திரனை உடனே பிடிக்க முயன்று அங்கனம் பிடிக்க முடியாமல் போன காரணத்தால் லட்சுமிகரம் நிறைந்த கற்பக விருட்சங்களை கொண்ட நாடு அழித்து அந்த நாட்டை தேவருலகை தீயிட்டு பாழ்படுத்தி விபுதேசர் தேவசிரேஷ்டர்களை அவருடைய சுற்றம் அவை சுற்றத்தாருடன் கோரி வளைத்து ஒருங்கே பிடித்து வலிமையோடு வந்த அரக்கர்கள் கொண்டு போய் அடைத்த சிறை நின்றும் அந்த தேவர்களை மீட்டு வெளிவிட்ட பெருமாளே போதகத்தை மொழிவாயன் வேண்டுகிறார். இதான் இந்த பாடல். நிறைய முக்கிய குறிப்பு இந்த பாடல். அதாவது இருபோது மற்ற ஒருபோதும் இட்ட இட்ட கனல் மூழ்கிங்கிறார். இட்ட கனல்னா வளர்த்த மூலாகி, மிக்க புனல் மூழ்கிங்கிறார். மிக்க புனல்னா மதிமண்டல சுத்த கங்கை. அடுத்தது அருணாச்சலத்தின் உடல் மூழ்கி அமுதக்கடல் மூழ்கி அப்படின்னு நம்ம திருப்பூரை படிச்சிருக்கோம். அந்த இடத்த இந்த இடத்த மேற்கோள வச்சுக்கணும். இரவாத சுத்த மறையோர் துதிக்கும். இரவாத சுத்த மறையோர்னா நித்தத்துவம் பெற்ற அகஸ்தியராதிநாதர்கள். இவர்களை பிறந்து இரவாத சுகத்தில் அன்பர். இவர்களை தான் பிறந்து இரவாத சுகத்தில் அன்பர்னார் ஏற்கனவே ஒரு திருப்பூர். அடுத்தது ஆதவம்னா ஒளி. இந்த பாடலுடைய பின்னால் வருகின்ற பிற்பகுதியில் வரக்கூடிய 4 அடிகள் கொடுத்த வரலாறு என்னன்னா, சூரன் திக்விஜயம் செய்த பொழுது விண்ணுலகுக்கு போனான். அப்ப இந்திரன் அவனுக்கு பயந்து தன் மனைவியோடு குயில் உருவம் கொண்டு ஓடி ஒளித்து கொண்டான். தேவர்கள்லாம் சூரனால் துன்புறுத்தப்பட்டார்கள். அதனால பொன்னகர் எங்கனும் பொலிவும் வாய்ந்தது என்ன கந்தபுராணத்தில். விண்ணுலகில் இருந்த தேவர்கள் சூரனுடைய ஏவலை செய்யும் பணியில் அமர்ந்தனர். அதனால விண்ணுலகம் அமராவதி வழி மூடி கிடந்தது. அதன் பின் இந்திரனுடைய மனைவி இந்திராணியை சூரனுடைய தங்கை அஜமுகி எடுத்துச் செல்ல முயன்ற பொழுது அஜமுகியின் கரத்தை மகாகாடர் வெட்டிவிட அவள் சூரனிடம் அழுது சென்று முறையிட சூரன் ஏவலால் அவனுடைய மகன் பானுகோபன் விண்ணுலகுக்கு வந்து படையோடு அதை சூழ்ந்து கொள்ள இந்திரன் ஒழித்து கொண்டமையால் அவனை பிடிக்க முடியாம அவன் மகன் ஜெயந்தநாதி தேவர்களை பிடித்து சிறையில் இட்டான். பொன்னுலகமும் நெருப்பில் இடப்பட்டு பாழ்பட்டது. பொன்னன் திருநகர் எல்லை எங்கும் புத்தழல் கொழுவலோடும் பொள்ளென பொடிபட்டன்று ஜெயந்தன் தன்னை அண்டரை பிட தொட்டுந்தி வள்ளி பூட்டி அரும் சிறை களத்தில் உய்த்தார் அப்படின்னு கந்தபுராணம் சொல்றார். இந்த கதை காலம்தான் இந்த பாடலுடைய பின்புறத்தில் வரக்கூடிய 4 அடிகளில் சொல்லப்படுகிறது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பாடலில் முருகாய்ங்கிறார். முருகனாவே இளமை, அதனால முருகன் என்றும் இளமையோடு இருக்கும் பெருமாள். கலைநூல் பிதற்று, கலைநூல்னா அறிவு நூல்கள், பிதற்றுனா அறிவின்றி குளறுது. கலைநூலை படித்தும் உண்மை அறிவு விளங்காமல் அவற்றையே திரும்ப திரும்ப படித்து அறிவு விளங்காத நிலையை அடிகளார் குறித்து சாடுறார். நடுவே வாழ்நாளின் இடையே கருத்த தலை போய் வெளுத்து மரியாதை. 84 100,000 யோனி பேதங்கள்ல எந்த உயிருக்கும் நரை கிடையாது. பன்றி, யானை, காக்கை எதுக்காக ரோமம் நரைக்குதா? மனுஷனுக்கு மட்டும்தான். அதாவது உயர்ந்த பிறப்பு அப்படின்னு கருதி இருமாப்பு கொள்கின்ற மனிதனுக்கு மட்டும்தான் நரை. நரைப்பதன் காரணத்தை ஆராய்ந்தா இது இறைவன் நமக்கு தரும் அறிவிக்கை. மற்ற பிராணிகள் உண்பதற்கு உறங்குவதற்கு மட்டும் வந்தவை. மனிதன் பிறவாமை பெற வந்தவன். ஏன் பிறந்தோ என்பதை மறந்திருந்தவனுக்கு இறைவன் செய்யும் எச்சரிக்கை தான் நரை. நரை உண்டான உடனே ஆசாபாசங்களை அகற்றி தவநெறியில் நாட்டம் உண்டாகணும். காது நெருல ஒரு நரை கண்ட மாத்திரத்துல தசரதர் தவம் மேற்கொள்ள முயன்றார் அப்படின்னு ராமாயணம் சொல்லுது. நரைமுடி வருவதற்கு மருத்துவ ரீதியாக முதன்மையான காரணம் முடிக்கு கருநிறத்தை வழங்கும் மெலனின் அப்படின்னு நிறமி குறைந்து வருதுங்கிறோம். இந்த மெலனின் முதுமையில தான் மெல்ல மெல்ல குறைய தொடங்கும். முதுமை நெருங்க நெருங்க மனக்கவலை மிகுவதால முடி நரைத்தலும் தோல் தெரிதலும் உண்டாகும். மனக்கவலை மாற்றுகிறவன் தனக்கு உமை இல்லாத இறைவன் ஒருவன் தான். அவனை அடைந்தால் கவலைகள் மிகாது. சரியா? நரைவரும் என்று எண்ணி நல்லறிவாளர் குளவிடத்தே துறந்தார் குறைதீரா மன்னா இளமை மகிழ்ந்தாரே கோலூன்று இன்னாங்கு எழுந்திருப்பார் என்பார் நாலடியார்ல. இப்ப இளமை பருவத்தை அறவழியில் பயன்படுத்தாம மனம் போன போக்கில் நுகர்ந்து அறிவு மயங்குவர்கள் பின்பு மூப்பால் வருந்துவார்கள் என்பது கருத்து. இளமையில கருத்து இருந்த தலைமையில் முதுமையில் பஞ்சு போல நரைத்து வெண்மை ஆயிடும். இந்த நரைய உடையவன் மனிதன். அதனால அவன் நரன்னு பெயர் வந்துச்சு அவனுக்கு. மனிதனை தவிர எந்த உயிர்களுக்கும் நரைக்கிறது இல்லை. நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். காரணம் அவைகளுக்கு மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை எல்லாம் கிடையாது. அதனால இந்த நரையை நாம் இறைவன் தர்ற அறிவிப்பா எடுத்துக்கொண்டு நாம் இறை வழியில் நாட்டம் கொள்ள வேண்டும், ஈடுபாடு கொள்ள வேண்டும். முதுமை வந்துட்டது அப்படின்னு உணர்ந்து அதன் பிறகாவது ஆசைகளை விட்டு அருள் வழி முயலணும். இப்போ திருக்கார்த்தி மலை இருப்பிடமாக கொண்டு நாகன் என்னும் மலையரசன் வேடர்களுக்கு தலைவனாக ஆட்சி புரிந்து வரும் காலத்தில் மூப்பு வந்து சேரவும் வேட்டை தொழில முயற்சி கொண்டவனான அந்த நிலையில் அங்குள்ள மலைகளுடைய பரந்த பக்கங்களிலையும் பயிர் விளையும் காடுகளிலுமா எங்கும் கொடிய பன்றி, புலி, கரடி, காட்டுப்பசு, காட்டெருது, கலைமான் இவை முதலாக விலங்குகள் மிகவும் நெருங்கி பெருமளவில் வந்து அழிவு செய்திட அது கண்டு முறையான வேட்டையின் தொழில் இந்த முறை தாழ்ந்து போனது இந்த நிலை நேர்ந்தது அப்படின்னு அங்குள்ள வில்லேந்தி வந்த வேடர் அனைவரும் திரண்டு தங்கள் குலத்தின் தலைவரான நாகன்பால் சென்று நேர்ந்து அழிவுபட்டு சொன்னாங்க. வேடர் சொன்னதை கேட்டாலுமே நாகன் என்ன சொன்னா, தன்னை பற்றி வரும் தனது மூப்பின் தொடர்ச்சி நோக்கி தனது மக்களை பார்த்து, மக்களே, மூப்பால நான் முன்பு போல வேட்டையில முயற்சி கொள்ள முயல, அதனால என் மகன் திண்ணனை உங்களுக்கு தலைவனாக ஆக்கிற ஏற்றுக்கொள்ளுங்கள். சிலர் முதுமை வந்தாலும் தன்னுடைய நிலையை யாருக்கும் விட்டுக் கொடுக்காம இருப்பதை நீங்க பார்க்கணும். நம்ம பார்ப்போம். வீட்டில் தான் அப்படின்னாலும் சில பதவிகள் கிடைச்சிட்டா போதும், எதையாவது சாதிக்க முயலாம இறுதி காலம் வரை பதவியில் எப்படியாவது ஒட்டி கொண்டிருப்பதை தான் நம்ம பார்க்கலாம். எதையும் சாதிக்கலனாலும் முதுமை வந்த பிறகாவது பொறுப்புகளை இறைவனிடம் விட்டு அவர்களை வழிநடத்தும் பொறுப்பை மேற்கொள்ளும். அதுதான் இந்த கதையை சொல்றோம். அப்ப நரைக்க தொடங்கிய பருவத்தில் இருந்தாலும் மனிதன் தன்னை மாற்றி அமைக்கணும். நரைத்த முடியை மாற்றுவது கருத்து டை அடிக்கிறதமா பார்க்கக்கூடாது. மனிதனுடைய வாழ்க்கை மாறுதல் அடைந்து சன்மார்க்க நிலையில் நிற்கணும். அதுதான் முக்கியம்.
Anu, wait, Anu, are you ready to eat the pasta?
வள்ளியம்மையார் வாழ்ந்த குறவு கூடத்துல வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவி ஓட்டி திருந்த தவமானை குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர விரும்பி கிழவேடம் தாங்கி வந்த முருகப்பெருமானை பார்த்து நத்து புரைமுடியீர் நல்லுணர்வு சற்றுமில்லீர்னு சாடினா. நத்து புரைமுடினா சங்கு போல் நரைத்த முடி, முடி நரைத்த பிறகாவது நல்லுணர்வு வரணும், அதுதான் சொல்றார். இருபோது மற்ற ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனர்முடி. இருபோதும்னா காலை மாலை ரெண்டு வேளை, மற்ற ஒருபோதும்னா உச்சி போது, கனல்லாம் மூலாகினி, புனல்னா அமுத ஊற்று. மூடு மினேஸ்வரன் ஒரு மூடு மினேஸ்வரன் திருச்செந்தூர் திருப்போல் இருக்கு. சூலமேன ஓடு சர்ப அப்படிங்கிற திருக்கடவூர் திருப்போல், இந்து கதிர் சேர் அருண கும்பகோண திருப்போல். இந்த திருப்போல் பாடல்லாம் இந்த பாடல் இந்த இந்த இதற்கான கருத்தை நம்ம இருபோது மற்ற ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனர்மொழிக்கான கருத்தை நம்ம அதில் புரிந்து கொள்ளலாம். இரவாத சுத்த மறையோ இரவாத பெருமை அடைந்த ஜீவன் முத்தர்கள். அரும் ஆதபத்த அமராவதிக்கு வழிமூடி விட்டு. ஆதவம்னா சூரியன், இங்கே ஒளியை குறித்து வந்தது. ஐராவதத்து விழி ஆயிரத்து. ஐராவதம் என்பது நான்கு தந்தங்களுடைய வெள்ளை யானை. தேவலோக அதிபதியாக இந்திரனுக்கு வாகனமாக உள்ளது. 1000 கண்களுடைய இந்திரன். கொள்ளை ஆசைக்காரர்கள் திருப்பூர் படிச்சிருக்கோம். திருவான கர்ப்பதர நாடு அளித்து. கர்ப்பதர நாடுனா கர்ப்பதர்னா கற்ப மரம் தேவலோகத்தில் இருக்கு. அதனால நினைத்து அழிக்கக்கூடிய இந்த மரம் தேவலோகத்தில் இருக்கு. விபுதேசர் சுற்றம் அவைகோலி திடமோடு அரக்கர் கொடுபோய் அடைத்த சிறைமீள விட்ட பெருமாள். நம்ம இந்த கதையை படிச்சிட்டோம். விபுதர்னா தேவர், கோடுதல்னா வளைத்தல். தேவர்களை சிறையிட்டு எப்படி அவர்களுக்கு வாழ்க்கையை அருளினார் முருகப்பெருமான்ங்கிறது சொல்றார். ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த பாடல் என்ன கருத்துனா, முருகா உபதேசம் அருள்வா என்று வேண்டிக் கொண்ட பாடலை பழனாபுரி ஆண்டவன் திருப்பால் சமர்ப்பித்த அருள் பாத்திரமும் வெற்றிவேல் முருகன் கரோர குருநாதர் அருணா பெருமான் தொடரே சம் முருகாசனம் எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோர முருகா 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 முருகா.